Vijay பிரச்சாரம் செய்யும் இடத்தில் வைக்கப்படும் பேனர்கள் காவல்துறை அனுமதி பெறப்பட்டுதான் வைக்கப்படுகிறது என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் பேனர்களில் அனுமதி பெற்றதற்கான நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது. நாளை காலை திருச்சியில் மக்கள் சந்திப்பை தொடங்கும் விஜய் மாலையில் பெரம்பலூரில் முதல் நாள் சந்திப்பை நிறைவு செய்கிறார். பெரம்பலூரில் விஜய் பேசும் இடங்களிலும் காவல்துறை அனுமதி பெற்று பேனர் வைக்கப்பட்டுள்ளது என்பதற்கான நோட்டீஸ் பேனர்களிலேயே ஒட்டப்பட்டுள்ளது. உரிய அனுமதி பெறாமல் வைக்கப்பட்டுள்ள பேனர்கள் அப்புறப்படுத்தப்பட்டு வருகின்றன.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.